2 ஆண்டுகளுக்கு முன்பு சாலை விபத்தில் உயிரிழந்த மகனின் இறப்புக்கு மருமகளே காரணம் என தாய் பரபரப்பு புகார் அளித்துள்ளார். மகனின் சடலத்தை மீண்டும் பரிசோதனை செய்ய வேண்டும் என தாய் முறையீடு செய்த சம்பவம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம் காதக்கிணறு பகுதியைச் சேர்ந்த உமாராணி என்பவரது மகன் சூரிய பிரகாஷின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக அவரது பெற்றோர் 2 ஆண்டுகளுக்கு பின் தற்போது புகார் அளித்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர். மதுரை மாவட்டம் காதக்கிணறு பகுதியைச் சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை ஊழியரான உமாராணி. இவரது மகன் சூரிய பிரகாஷ் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் HR பணியாற்றி வந்துள்ளார். இதனிடையே மதுரையை சேர்ந்த ரம்யா என்ற பெண்ணை காதலித்த சூரிய பிரகாஷ் இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த 2022ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். ரம்யா தனியார் கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றி வந்துள்ளார். தேனிலவுக்காக இளம் தம்பதி கேரளா சென்று வந்த பிறகு மருமகளின் நடவடிக்கைகள் சரியில்லாததைக் கண்ட மாமியார் உமாராணி ரம்யாவுக்கு அறிவுரை வழங்கியுள்ளார். இருப்பினும் சூரிய பிரகாஷுடன் ரம்யா அடிக்கடி பிரச்சனைகள் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. விவாகரத்து செய்யச் சொல்லியும் கட்டாயப்படுத்தி வந்ததாக சொல்லப்படுகிறது. திருமணத்தை சட்டப்படி பதிவு செய்யாமலும் கர்ப்பம் தரிக்காமலும் திட்டமிட்டு ரம்யா காலம் கடத்தி வந்ததாக கூறப்படுகிறது.
நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகரித்ததால் ரம்யா தனது தாய் வீட்டிற்கு சென்று வசித்து வந்துள்ளார். இதனிடையே கடந்த 2023ஆம் ஆண்டு குற்றாலத்திற்கு சூரிய பிரகாஷ், ரம்யா மற்றும் அவரது நண்பர்களுடன் சுற்றுலா சென்றபோது ஏற்பட்ட விபத்தில் சூரிய பிரகாஷ் உயிரிழந்தார். மற்றவர்களுக்கு காயம் மட்டுமே ஏற்பட்டது. அப்போது எவ்வித சந்தேகமும் எழாத நிலையில் தற்போது மகனின் உயிரிழப்பில் மர்மம் இருப்பதாக கூறி சூரிய பிரகாஷின் பெற்றோர் மருமகள் ரம்யாவை விசாரிக்க கோரி தென்மண்டல ஐஜியிடம் புகார் மனு அளித்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர். புகார் மனு அளித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய சூரிய பிரகாஷின் தாய் உமாராணி, ரம்யா விபத்தில் சிக்கியதாக நடித்து தனியார் மருத்துவமனையில் சேர்த்ததும் பின்னர் மகனின் உடைமைகளை ஒப்படைக்க மறுப்பதும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளனர். மேலும் தனது மகனுடன் நடந்த திருமணத்தை ரம்யா முறையாக பதிவு திருமணம் செய்யாமலும் குழந்தை பெறாமலும் காலம் தாழ்த்தியது சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக உமாராணி குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். மகனின் நிறுவனத்தில் இருந்து கிடைத்த 58 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை ரம்யா அபகரித்துக் கொண்டதாகவும் சூரிய பிரகாஷின் தாய் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
அவர் சூஸ் பண்ண லைஃப், அதனால் எங்களால்ட்ட எதுவும் சொல்ல முடியாமல் முகத்தை தொங்க போட்டுட்டு உள்ளுக்குள்ளேயே வச்சுருந்துருக்கிறாரு. ஆனால் 2 தடவை சொன்னார், என்ன நான் என்ன செய்கிறேனே எனக்கு தெரியலம்மா, என்ன நடக்குது என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியல, என்ன செய்கிறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு போனார். அன்றைக்கி கடைசியாக கையாட்டிட்டு போனார். 23ஆம் தேதி காலையில் கையாட்டிட்டு போனார். பிளான் பண்ணது எதுவுமே எங்களுக்கு தெரியல. ஸோ அவனோட ஃபோனை எடுத்தால் தான் நம்மளுக்கு விவரங்கள் தெரியும்.
இல்லை, அவரோட ஃபோன் இது வரைக்கும் கிடைக்கவில்லையா?
டூர் போனதே தெரியாதா?
ஃபோன் இன்னைக்கு டில் டேட் வரைக்கும் என் கையில் இல்லை சார், ஒன்றுமே கிடைக்கல.
ம். இல்லை, காவல்துறை தரப்பில் என்ன சொல்கிறாங்க?
காவல்துறை தரப்பில் ஃபோனை வந்து மருமக வீட்டில் வாங்கிட்டு போயிட்டாங்க. 2 வருஷமாக நாங்கள் ஒரே பையனை வளர்த்துட்டு இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் அழுதுட்ருக்கோம். இந்த வரப்போகுது 25/6 23 25 ரெண்டாவது வருஷம் இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு விசாரித்து எங்களுக்கு மறு விசாரணை பண்ணுங்கன்னு கொடுத்துருக்கோம்.
இப்போ ஐஜிட்ட என்ன பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க நீங்கள்? சரி, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
இது வந்து எஸ்பிக்கு டைரக்ட் பண்ணியிருக்காங்க, தென்காசி எஸ்பிக்கு டைரக்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த சந்தேகங்களின் அடிப்படையில் மருமகள் ரம்யாவிடம் விசாரிக்க கோரி சூரிய பிரகாஷின் பெற்றோர் தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹாவிடம் புகார் மனு அளித்துள்ளனர். இந்த புகாரின் அடிப்படையில் தென்காசி எஸ்பி விசாரணை செய்ய தென்மண்டல ஐஜி பிரேம் ஆனந்த் சின்ஹா உத்தரவிட்டார்.
விபத்தில் பலியான மகனின் உயிரிழப்பில் மருமகள் மீது சந்தேகம் இருப்பதாக கூறி 2 ஆண்டுகளுக்கு பின்பு தாயார் புகார் அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.